ஹாய், ஹலோ, வணக்கம். இது Ani Properties. இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஓட்டப்பிடாரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு உட்பட்ட இடங்க. 2 ஏக்கர் 61 செண்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. சுத்தமான கரிசல் மண்ணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து, மக்காச்சோளம், எள்ளு, பருத்தி, கம்பம்புல், தண்ணிப்பழம், வெள்ளரிக்காய் போன்ற மாசலுக்கு ஏற்றவான இடங்க. இந்த இடம் ஒரே கையெழுத்துங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மின்சார இணைப்பு இல்லைங்க, கம்பி வேலி அமைக்கப்படவில்லைங்க, போர் வசதியும் இல்லைங்க, கிணறு வசதியும் இல்லைங்க. இந்த இடத்திலே பக்கத்திலேயே 7 ஏக்கர் வரைக்கும் வாங்கி கொள்ளலாம்னு சொல்கிறாங்கங்க. 20 அடி மண் சாலை உள்ளதுங்க. பாதை முகப்பு 235 அடி உள்ளதுங்க. ஏக்கர் 5 லட்சம் மட்டுமேங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டும் என்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணவும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.